அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க தமிழ் சொந்தங்களே? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره خمسين ألف سنة فأصبر صبرا جميلا. வானவர்களும் ஜிப்ரீல் எனும் ரூஹும் ஒரு நாளில் அவன் பால் ஏறிச் செல்வார்கள். அதன் அளவு ஐம்பதனாயிரம் வருடங்களாகும். எனவே அழகான முறையில் பொறுமையாக நீங்கள் இருப்பீராக. இப்போ ஓதி காமிச்சது குர்ஆன் அல் மஆரிஜ் என்ற அத்தியாயத்தில் உள்ள இரு வசனங்களாகும்.
Surah Al-Ma'arij.
இந்த வசனங்களை நம்ம பார்க்கும்போது வானவர்களை முதலில் குறிப்பிடுகின்றான் அல்லாஹ். ஒட்டுமொத்த வானவர்களும் ரூஹ் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அவர்களும் இறைவனை ஏறிச் சென்று அடைந்து பார்ப்பதற்கு ஐம்பதனாயிரம் வருடங்கள் எடுத்துக்கொள்கிறது என்று சொல்லிவிட்டு, எனவே நீங்கள் பொறுமையாக, அழகிய பொறுமையினும் பொறுமையாக இருப்பீராக என்று சொல்கின்றான். முதலில் வானவர்கள் நமக்கெல்லாம் தெரியும், ஒளியினால் படைக்கப்பட்ட அந்த பீயிங்ஸ், கிரியேச்சர்ஸ். அந்த வானவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அவர்களும் ஒளியினால் படைக்கப்பட்ட இருவரையும் குறிப்பிட்டு அல்லாஹ் ஐம்பதனாயிரம் வருடங்கள் அவனிடம் ஏறி செல்வதற்கு என்று குறிப்பிடும் பொழுது ஐம்பதனாயிரம் லைட் இயர்ஸ், அந்த டிராவல் பண்ணி போகக்கூடிய வருடங்கள் ஐம்பதனாயிரம் லைட் இயர்ஸ் எவ்வளவு தொலைவு என்று அதை யோசிச்சு பாருங்கள். எனவே நீங்கள் அழகிய பொறுமை எனும் பொறுமையாக இருப்பீராக என்று அறிவுறுத்துகின்றான். நம்ம இந்த இரு வசனத்தையும் பார்க்கும்போது என்ன இதற்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா, இரு இரு இந்த ரெண்டாவதாக சொல்லக்கூடிய வசனம் வந்து முதலுடைய தொடர்ச்சி என்பதற்கு ஆதாரம் ஃபாஸ்பிரு என்று சொல்கின்றான். அதில் ஃபா என்று சொல்லக்கூடிய சபாபத், அரபு இலக்கணம் படித்தவங்களுக்கு தெரியும், ஃபா என்ற என்பது தொடர்ச்சியை குறிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு சொல் என்று. அப்படி இருக்க ஏன் இவ்வாறு அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் என்பதை கொஞ்சம் விலாவரியாக பார்த்து நீங்களும் நாங்களும் சேர்ந்து கற்க முயற்சி கொள்கின்றோம். சபரன் ஜமீலா என்று சொல்கின்றான் அல்லவா? சபர் எந்த நேரத்தில் பயன்படும்? முதலாக சபர் என்ற அந்த சொல்லக்கூடிய விஷயம் வந்து முதன் முதலில் வந்து எளிமையாக, வாழ்க்கை சீராக, மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்தில் அந்த சபர் என்றது தேவைப்படுமா, இல்லை வாழ்க்கையின் கோர முகத்தை காமிக்கும் பொழுது கஷ்ட காலத்தில் சபர் பயன்படுமா என்றால், இரண்டாவதாக சொல்லக்கூடிய கஷ்டமான இன்னல்கள் ஏற்படும் போது தான் சபர் நமக்கு வந்து தேவைப்படுகின்றது. முதலில் சபர் என்பதற்கு வரைவிலக்கணம் என்ன என்று பார்ப்போம். சபர் என்றால் அரபிலக்கணத்தில் வந்து ரூட் வேர்ட்ஸ் வந்து சபருக்கு வந்து பல மாதிரி இருக்குது. சுப்ரா என்று சொல்லக்கூடிய அந்த விதைகள் மூட்டை, விதைகளை வந்து சேகரித்து இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கு சப்ரா என்று சொல்லுவார்கள்.
சல்லடை, அரிசி புடைப்பு, அரிசியையும் கோதுமையையும் இம்ப்யூரிட்டிஸ்லேருந்து தூய்மையாப்பதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய சல்லடை இருக்கு இல்லையா, அதையும் சபரா என்றுதான் சொல்வார்கள். வீடு கட்டுவதற்கு கற்களை அறுத்து அதை வந்து அடுக்கி வைத்திருக்கக்கூடிய அடுக்குகளுக்கும் சபரா என்றுதான் சொல்லுவார்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஊர் கிராமங்களெல்லாம் பார்த்துருப்போம், ராட்டி என்று என்று சொல்லுவாங்க. வீட்டுடைய இந்த மண் வீட்டுகளில் முகப்பில் வந்து இந்த ராட்டியை வந்து வரிசலாக வந்து அவங்க வந்து அதை செவுத்துல அடிச்சிருப்பாங்க, அது காயும் வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த கவுடங்கை வந்து சமையல் போன்ற எரிவாயுக்காக வந்து பயன்படுத்துவாங்க. அந்த அந்த அடுக்குகளுக்கும் சப்ரா என்று தான் சொல்லுவார்கள். மேலும் சபிரூன் என்பதற்கு உறைந்த பனிக்கட்டியையும் சப்ரூன் என்ற அந்த வார்த்தையை கொண்டுதான் அழைப்பார்கள். சிபாரா என்று சொல்லக்கூடிய ஒரு குடுவை அடைக்கக்கூடிய மூடி இருக்கு இல்லையா, லிட் என்று கார்க் என்று சொல்லுவோம் இல்லையா, அதையும் சிபாரா என்று தான் கூறுவார்கள். அதுவும் அரபு சபுர் என்ற அந்த வரைவிலக்கணத்திலிருந்து வந்ததுதான். சோற்றுக்கற்றாழை, ஆலிவேரா என்று சொல்லுவோம் இல்லையா, சோற்றுக்கற்றாழை, அதுக்கு என்ன அரபில பெயர் என்றால் சபர், சபீர் என்று சொல்லுவார்கள். ஏன் அவ்வாறு அது குறிப்பிடப்படுகின்றது என்றால், அதனுடைய இலை நீங்கள் கண்டால் மழை துளி அது மேல் படும்போது அதை வந்து அது தழும்பாமல் சேகரித்து வைத்துக் கொள்ளும், உரிவும் புரிஞ்சு கொள்ளாது. இந்த சோற்றுக்கற்றாழை சபீர் என்று சொல்லுவார்கள். இவ்வாறு இந்த சபர் என்ப வெறுமனே வந்து சபர் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதனுடைய ரூட் வேர்ட், இது எது எதுக்கெல்லாம் இந்த சபர் என்ற வார்த்தை பயன்படுகிறது என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வந்து மிகவும் முயற்சிக்க கடமைப்பட்டுள்ளோம். அப்போ வந்துட்டு சபரு இங்கே அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய சபர் என்றனா என்னவென்றால் பொறுமை. பொறுமை என்பதற்கு பல்வேறு விளக்கங்களை கொடுக்கலாம். ஒருத்தவனை நசுக்கும் பொழுது, ஒருத்தவனை துன்புறுத்தும் பொழுது அவன் அதை பொறுத்து கொள்கின்றான் என்றால் அதுவும் பொறுமைதான். ஒருவன் தான் இருக்கக்கூடிய ஒரு தீமையான பழக்கத்திலிருந்து அவன் வெளிவர எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, அதிலேயே அவன் இருந்து கொண்டிருக்கின்றான் என்றால் அதற்கும் பொறுமை என்றுதான் சொல்வார்கள். அதே சமயம் இதெல்லாம் வந்து நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய தீமையான பொறுமை பொறுமை என்று சொல்லக்கூடிய அதை குறிக்கும். நன்மை தரக்கூடிய பொறுமைகள் நிறைய இருக்கின்றது. ப்ரிசர்வரன்ஸ், பொறுமை, நிதானம். உதாரணத்துக்கு வந்து நம்ம நமக்கான ஒரு இன்னும் இன்னல்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நேர்ந்திருக்கும். அதை வந்து அழகிய முறையில், அதாவது கடந்து மிகவும் நிதானமாக நம்ம வந்து அதை எதிர்கொள்கின்றோம் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல். இது வந்து நிச்சயமாக இறைவன் புறத்திலிருந்து வந்தது, அவன் கொடுத்த அந்த இன்னல்கள் அவனே எடுக்கக்கூடும் என்ற அந்த நிதானத்தை கடைபிடிக்கும் போது அதற்கு வந்து பாசிட்டிவான ஒரு பேஷன்ஸ் என்று சொல்லுவார்கள். ஒரு விலங்குகளை தண்டிப்பதற்கும் அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. எப்படி? சபரத்து தப்பா, சபரத்து தாப்பா ஹபசத்து பில் அல்ஃப். அந்த இசைந்து கொடுக்காத மாடையோ எந்த விலங்கையோ அவர்கள் வந்து பட்டினி போட்டு அதை வந்து அவங்க ஒழுங்குபடுத்துவதற்கு அதை வந்து தண்டித்து திருப்பி அந்த தவறை அந்த விலங்குகள் செய்யாமல் இருக்கிறதுக்கு சபரத்து தாப்பா என்று சொல்லுவார்கள். அந்த நிலையை, அந்த ஒரு வகையான வந்து அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு இந்த பெயரை சொல்லும் அழைப்பார்கள். இப்போ இதிலிருந்து கலெக்டிவாக நமக்கு என்ன ஒரு செய்தி புலன்படுகின்றது என்றால், அது வந்து ஒட்டுமொத்தமாக சபர் என்பதற்கு ஒரு வரைவிலக்கணம் கொடுக்கும் பொழுது எவ்வாறு வந்து மென்மேலும் வந்து அவன் பண்படுவதற்கு பொறுமை எப் எப்படி அவ அவசியமாக இருக்கின்றது விளக்கம் வந்து நம்மளால் எடுத்துக்கொள்ள முடியும். ஐம்பதனாயிரம் வருடங்கள் அவன் ஏறி செல்வதற்கு என்பது வந்து அவனிடம் நிச்சயம் நம்ம திரும்பி போகிறதுக்கான காரணங்கள் இருக்கின்றது. அதுதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நாம் எதற்காக நம்ம வந்துட்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆக வேண்டும்? அவனிடம் நாம் திரும்புவது என்பது சத்தியம். அது ஐந்து வருடமோ ஐம்பதாயிரம் வருடமோ, ஆனால் நாம் அதற்காக நாம் இப்போ நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இந்த இன்னல்களுக்காக நம்முடைய மனச்சிதறல்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு அவன் நமக்கு கூறிய அறிவுரை தான் இது. சபரன் ஜமீல் என்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அழகிய பொறுமை. இந்த அழகிய என்ற பொறுமையை சொல்ல ஜமீல் என்ற வார்த்தைக்கான வரைவிலக்கணத்தையும் பார்த்துருவோம். ஜமீல் என்று சொன்னால் பொதுவாக வந்து அழகு தான் குறிப்போம் குறிக்கும். ஆனால் ஜமீல் என்ற ஒரு ரூட் வேர்டு எதிலிருந்து வன்ற வந்தது என்றால் அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை குறிப்பதற்கான ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. எப்படி என்றால் ஒரு கட்டுமஸ்தான ஒரு விலங்கையோ ஒரு ஒரு ஒட்டகத்தை குறிக்கவோ ஜமல், நேர்த்தியான வலிமையை பெற்ற ஒரு பீயிங்ஸை தான் நம்ம வந்து ஜமல் ஜமீல் என்று அழைப்போம். ஜமூல் என்று சொன்னால் அழகிய பெண்ணையும் குறிக்கும். ஜாமில் என்றால் சர்பண்ட் என்று சொல்லக்கூடிய பைத்தான் என்று சொல்லக்கூடிய விஷம் பொருந்திய பாம்புகளையும் இந்த அதே வார்த்தையை கொண்டு தான் அழைப்போம். ஜமலுல் பஹர் என்றால் திமிங்கலத்தை ஜமலுல் பஹர் என்று சொல்வோம். இப்போ வந்து அழகுதான் ஜமீல் என்றால் கிடையாது. அதாவது நேர்த்தியான வலிமை பெற்ற ஒரு அழகிய ஒரு தோற்றமுடைய எந்த ஒரு பொருளையும் வந்து ஜமல் என்று தான் குறிப்பிடுகின்றோம்.
பொதுவாக இதற்கான பெயர் வந்து அடர்த்தி என்று நாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ வந்து அழகிய பொறுமை என்றால் அந்த வலிமையை குறிப்பது மட்டுமல்ல, அது அழகிய வலிமை என்று அதுக்கு அர்த்தம் படும். அப்படித்தான் வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் காலகட்டத்திலும் எப்படி நம்ம அவங்க பொறுமையை கடைபிடிச்சாங்கன்னு நம்ம பார்த்தோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களை அவங்க எப்படி அவங்க கையாண்டாங்க, வருத்தப்பட்டாங்களா, கவலைப்பட்டாங்களா, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த துன்பத்தை எப்படி எதிர்கொண்டாங்க, கண் தெரியாமல் போனதுக்கப்புறம் அவங்க இறைவன் புறத்தில் வந்த சோதனை, அதோட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய ஏகத்துவ சத்தியத்தை எடுத்து வைக்கும்போது ஏற்பட்ட இன்னல்களை அவர்கள் எவ்வாறு கையாண்டார்கள் என்பதையும் எப்படி நம்ம பார்க்குறோம். வஹஜூரஹும் ஹரஜன் ஜமலா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகமது நபி அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றான். நீங்கள் அவங்க செவி சாய்க்காத பொழுது நீங்கள் அவர்களிடம் தூரமாகி விடுங்கள், அழகிய முறையில் தூரம் தூரமாகி விடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து குறிப்பிடுகின்றான். இது வந்து சைக்காலஜிக்கலாக எவ்வளோ ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னாக்கா, உதாரணத்துக்கு நாம் ஒரு கேமில் இருக்கோம். அந்த கேமில் நம்மளுடைய எதிரணியை நம்ம வெல்ல முடியல, ஸ்கோர் கார்டில் அந்த எனிமி தான் வின் பண்ணுறான் அப்படின்னு இருக்கிற ஒரு பட்சத்திலும் வந்து நாம் அதை வெளியில் காமிச்சிக்காமல் ஒரு புன்முறுவல் பூத்தவாறு நம்ம எது எதிரியை தோக்குறோம் என்று தெரிஞ்சே வந்து எதிர்கொண்டோம் அப்படின்னாக்கா அவன் ஸ்கோர் கார்டில் வேணால் ஜெயிக்கலாம், ஆனால் சைக்கலாஜிக்கலாக அவனுடைய அந்த வந்து அந்த மன உறுதியை வந்து வீழ்த்த முடியும் அப்படின்னாக்கா இந்த பொறுமையான அழகிய புன்முறுவலை கொண்டு தான். ஆகையால் வந்து எவ்வளோ ஒரு ஒரு பாரதூரமான பெரிய செயல்கள் இருந்தாலும், ஒரு வருத்தத்துக்குரிய செயல்கள் இருந்தாலும் அதை அழகிய பொறுமையை கொண்டு எதிர்கொள்வது தான் நமக்கு சாலச் சிறந்தது என்று அல்லாஹ் சூரா அல் மஆரிஜில் நமக்கு வலியுறுத்துகின்றான். இந்த ஒரு உதாரணம் எது எதுக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம உடற்பயிற்சி இப்போ பண்ணக்கூடிய ஜிம்லலாம் நம்ம எந்த அளவுக்கு நம்ம விடாமுயற்சியோடு பொறுமையுடன் கண்டிப்பாக நம்ம பண்ணக்கூடிய உடற்பயிற்சிக்கு பொறுமை இருந்தால்தான் அந்த உடற்பயிற்சியோட கடைநிலை வரை நம்மளால் செல்ல முடியும். அப்படி செல்லும்பொழுது தான் நமக்கான மாறுதல்கள் நம்மளுடைய உடம்பிலோ மனதிலோ நம்மளுடைய ஆரோக்கியத்திலோ அது ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த சபர் ஆனது அழகிய சபராக இருந்தால் நம்ம அதோடைய ஈல்டு, அதோடைய பலன் பிரதிபலன்களை கண்கூடாக ஒரு நாள் அல்லது ஒரு நாள் கண்டு கொள்ள முடியும் என்பதற்கு இந்த ஒரு ஆயத்துகள், இந்த ஒரு வசனங்கள் வந்து நமக்கு வந்து அத்தாட்சியாக இருக்கின்றது என்று சொல்லி மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். Righteous Sigma.